அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து ரமலான் நோன்பை நெருங்கி கொண்டே இருக்கிறோம். இன்னும் 36 நாட்களில் வந்து நம்மளுக்கு ரமலான் நோன்பு வரப்போகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அந்த நாளை பற்றி, அந்த மாதத்தை பற்றி நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். நோன்பு என்றால் என்ன, நோன்புடைய கடமைகள் என்ன, நோன்பு வைக்க வேண்டியவர்கள் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது, அதை பற்றி எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். நோன்புக்கு வந்து இரண்டு ருக்னுகள் இருக்குது. அதாவது பில்லர்ஸ் ஆஃப் ஃபாஸ்டிங். அதாவது ஃபாஸ்டிங் வைக்கிறதுக்கு நம்ம வந்து ரெண்டு தூண்கள் மாதிரி. அது என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து அதிகாலை காலையில் எந்திரிச்சு சஹர் சாப்பாடு சாப்பிட்ணும். அடுத்தது நிய்யத் வைக்கணும். இந்த ரெண்டுமே பில்லர்ஸ் ஆஃப் ஃபாஸ்டிங். அடுத்தது ரமலான் மாதம் நோன்பின் சட்டம், அதற்கான ஆதாரங்களை பார்க்க போகிறோம். நம்ம இஸ்லாத்தில் வந்து ஒரு 5 விஷயங்கள் வந்து கடமையானது. ஃபஸ்ட்டு என்னென்னா கலிமா, தொழுகை, ஹஜ்ஜு, நோன்பு, ஜக்காத். இதில் அந்த நோன்புக்கும் ஒரு முக்கியத்துவம் அல்லாஹ் கொடுத்துருக்கான். அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆனில் கூறியிருக்கான், நம்பிக்கையாளர்களே, நீங்கள் தக்குவா இரையச்சம் உள்ளவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு நான் நோன்பை வந்து கடமையாக்கி உள்ளது. அதே மாதிரி உங்களுக்கும் முன்னாடி உள்ளவர்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி அதே சூறால அல்லாஹ் கூறுகிறான், ரமலான் மாதம் எப்படி என்றால் நேர்வழி அல்லாஹ் வந்து மக்களுக்கு காட்டணும், அதே மாதிரி மக்களுக்கு வந்து நேர்வழிக்கு அத்தாட்சியும் இருக்கணும், அதே மாதிரி சத்தியத்தை வந்து பிரித்தறியக்கூடிய ஒரு குர்ஆனை இறக்கினான். அதே மாதிரி உங்களில் வந்து யார் அம்மாதம், அதாவது ரமலான் மாதம் உள்ளூரில் இருக்கின்றீர்களோ உங்களுக்கு நோன்பு வைக்க கடமையாக்கப்பட்டுள்ளது. இப்போ வந்து நோன்பில் வந்து எத்தனை வகைகள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். நோன்பில் மொத்தம் 2 வகை இருக்குது, வாஜிபு, நஃபீல். வாஜிப்னா கட்டாயமான நோன்பு, நஃபீல்னா உபரியான நோன்பு. அது வந்து இந்த அரஃபா நோன்பு இதில் வைக்கிறாங்களா அது. கட்டாயமான நோன்புனா ரமலான் மாத நோன்பு, சரிங்களா? இதுதான் வாஜிபான நோன்பு. இந்த வாஜிபான நோன்பை, அதாவது கட்டாயமான நோன்பை வைக்கிறவங்களுக்கு என்ன நன்மை அல்லாஹ் வந்து தருகிறான்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, யார் ரமலானின் இறை நம்பிக்கையுடன் நன்மையில் ஆதரவுடன் நோன்பு இருக்கிறாரோ அவரின் முந்தைய பாவங்கள் அவருக்கு மன்னிக்கப்பட்டு விடுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம ரமலான் மாத நோன்பு வச்சோன்னா அதுக்கு முன்னாடி பண்ண பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்படும். இப்போது இந்த ரமலான் நோன்பை வைக்கிறதுக்கு இந்த 6 நிபந்தனைகள் மெயின், ஓகேங்களா? என்னென்னா, ஒருவர் வந்து நோன்பு வைக்கிறாங்கன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு முஸ்லீமாக இருக்க வேண்டும். இரண்டாவது பருவ வயது அடைந்திருக்க வேண்டும். மூன்றாவது அறிவு சுவாதீனமாக இருக்க வேண்டும். நான்காவது உடல் நலத்துடன் இருக்க வேண்டும். ஐந்தாவது பெண்கள் தனது மாதவிடாய் மற்றும் பிரசவ உதிரி போக்கிலிருந்து விலகி இருக்க வேண்டும். அதாவது ரமலானுடைய மாதம் வரப்போகுது, அதாவது அதோட பிறை வந்து நம்மளுக்கு ஒருத்தருக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவர்கள் வந்து சாட்சியோடு கூறிட்டாங்கன்னா அந்த நோன்பு நம்மளுக்கு வந்து கடமையாகிடும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், உங்களில் யார் அந்த மாதத்தை அடைவாரோ அவர் அதில் நோன்பு வைக்கட்டும். அதாவது யார் அந்த மாதம்தான் அது ரமலான் மாதம், ரமலான் மாதம் அடைகிறாரோ அவர் அதில் நோன்பு வைக்கட்டும் அப்படின்னு நம்ம அல்லாஹ் கூறியிருக்கான். அலைஹிஸ்ஸலாமும் கூறியிருக்காங்க என்னன்னா, நீங்கள் பிறையை பார்த்தால் நோன்பு வையுங்கள், அதை நீங்கள் பார்த்தால் நோன்பை விடுங்கள். அதாவது பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறையை பார்த்து நோன்பு விடுங்கள். உங்கள் மீது பிறை மறைக்கப்பட்டால் 30 நாட்கள் நோன்பு வையுங்கள். அதாவது 29வது நாள் நைட்டு பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி வந்து உங்களுக்கு பிறை தெரியலன்னா 30வது நோன்பு வையுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கடமையான நோன்புக்கு வந்து நம்ம நைட்டே வந்து நிய்யத் வச்சிடணும். குறைந்தபட்சம் அதிகாலை விடிவதற்கு முன்னாடியே நம்ம வந்து நோன்புக்கு நிய்யத் வச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருவர் வந்து ஃபஜ்ர் அதிகாலை முன்பே நோன்பு முடிவு செய்யவில்லையோ அவருக்கு நோன்பே இல்லை அப்படின்னு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. நோன்பை வந்து விடுவதற்கு அனுமதிக்கப்பட்ட காரியங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நோய் மற்றும் முதுமை. இது வந்து நோய் வந்து நம்மளுக்கு வந்து போயிடும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா அந்த நோன்பை விட்டு விட்டு அடுத்த மாதம், அதாவது அடுத்த மாதம் இல்லை வேறு எந்த மாதம்னாலும் நம்ம கலாவாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இரண்டாவது வந்து பயணம் செல்கிறவங்க, வெளியூருக்கு போயிட்டு இருக்காங்கன்னா அவங்களால நோன்பு வைக்க முடியுமோ முடியாதோ, ஒரு ரொம்ப தூரம் போகிறாங்கன்னா அவங்களால தண்ணி தாகம் அடிக்கும், இதுவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து அந்த நோன்பை நம்ம விட்டு விடலாம். அதே மாதிரி மற்ற மாதங்களும் அந்த நோன்பை வச்சிடணும். அதுக்கப்புறம் மாதவிடாய் உள்ள பெண், அதுக்கப்புறம் பிரசவ உதிரிப்போக்கு உள்ள பெண் வந்து நோன்பை விட்டு விடலாம். அதே மாதிரி அந்த நோன்பை விட்ட நோன்பை வந்து அவங்க வந்து அதுக்கு அடுத்த மாதத்துல வந்து வச்சிக்கலாம். அப்படியே அவங்க அதாவது இந்த மாதவிடாயும் பிரசவ உதிரிப்போக்கு உள்ள பெண் வந்து நோன்பு வைக்கிறாள் அப்படின்னா அது ஹராமான விஷயமாகும், சரிங்களா? அதனால அந்த நோன்பை விட்டுட்டு அடுத்த மாதங்கள் வந்து நோன்பு வைத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு பெண் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, இல்லை ஒரு குழந்தைக்கு பால் தரதா இருக்கா அப்படின்னா அவங்க பயப்படுறாங்க, இல்லை நான் சாப்பிடாம இருந்து என் பிள்ளைக்கு ஏதாச்சும் ஆயிரும், என் பிள்ளைனால பால் கொடுக்க முடியாது அப்படின்னு இருந்தாங்கன்னா அவங்க நோன்பை விடலாம். ஆனால் அவங்க வந்து ஒரு மிஸ்கினுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அதே மாதிரி விட்ட நோன்பை வைக்கணும். அதே மாதிரி முதுமை அடைந்தவர்கள் இருக்காங்களா அவங்களும் அப்படி தான் ஃபித்யா, அதாவது சாப்பாடு மிஸ்கினுக்கு சாப்பாடு வாங்கி டெய்லி தரணும். இப்போது நோன்பில் வந்து செய்யவே கூடாத விஷயம், அதாவது இந்த நோன்பு நேரத்தில் இதெல்லாம் பண்ணால் நம்ம நோன்பு வந்து முறிஞ்சிரும் அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒருவர் வந்து வேண்டுமென்றே உண்பதையும் குடிப்பதையும் நம்ம நோன்பு வந்து முறிச்சிரும். அதுக்கப்புறம் உடலுறவு கொள்வது. இந்த உடலுறவு கொள்வது வந்து மிகப்பெரிய பாவம். அடுத்தது வேண்டுமென்று வாந்தி எடுப்பது, ஹிஜாமா ரத்தம் குத்தி எடுப்பது, அதுக்கப்புறம் ரத்தம் குத்தி எடுப்பது, மாதவிடாய் இன்னும் பிரசவம் போக்கில் வந்து நோன்பு வைப்பது, நோன்பு விடுவதற்கு எந்த ஒரு காரியமும் இல்லாமல் மனசில் வந்து நோன்பு விடுறேன் என்று நினைப்பது, இது எல்லாமே நம்மளோட நோன்பு வந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நோன்பின் விருப்பத்தக்க காரியங்கள், வெறுக்கப்பட்ட காரியங்களை பார்க்க போகிறோம். விருப்பத்தக்க காரியம்னா நம்ம இதெல்லாம் செஞ்சால் நம்ம அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிக்கும், வெறுக்கப்பட்டதாக இதெல்லாம் செஞ்சால் நம்ம அல்லாஹ்க்கு பிடிக்காது, அதை பற்றி பார்க்க போகிறோம். முதலாவது வந்து நம்ம விருப்பத்தக்க காரியங்களை பார்க்கலாம். சஹர் சாப்பிட்றது. நம்ம சஹர் சாப்பிட்றது வந்து அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அடுத்தது சஹரை வந்து ரொம்ப தாமதமாக சாப்பிடுவது. அதுக்கப்புறம் நோன்பு அதுக்கான நேரத்தில் வந்து கரெக்டாக நோன்பை நோற்பது, திறப்பது. அடுத்தது வந்து ரொம்ப மென்மையான பேச்சம்பழத்தால் நல்லா சாப்பிடுவது, சாப்பிட்டு அதுக்கப்புறம் தண்ணி குடிப்பது. அப்படி உங்ககிட்ட பேச்சம்பழம் இல்லைன்னா தண்ணி குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நோன்பு வைக்கும் போதும் சரி, நோன்பு திறக்கும் போதும் சரி, அல்லாஹ்விடத்தில் வந்து துவா அதிகமாக கேட்கணும். அதுக்கப்புறம் தர்மம் செய்வது, குர்ஆன் ஓதுவது, நோன்பாளிக்கு நோன்பு திறக்க ஏற்பாடு செய்வது, இன்னும் பல பல காரியங்களுக்கு இதெல்லாமே நம்மளுக்கு வந்து ரொம்ப விருப்பத்தக்க காரியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்து அதை பற்றி குர்ஆன் ஓதுவதை பற்றி நம்மளுக்கு தெரியும். ஏன்னா ஒரு எழுத்துக்கு ஒரு நன்மை நம்ம இப்போ வச்சுக்கிட்டோம்னா கூட ரமலான் நோன்பு அப்போது ஒரு எழுத்துக்கு 10 நன்மை நமக்கு அல்லாஹ் கொடுக்குறான், இந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இரவு வணக்கம், நைட்டு ஃபுல்லாக அல்லாவுக்காக அல்லாஹ் கிட்ட நின்று நம்ம துவா செஞ்சு கேட்குறது, இது எல்லாமே அல்லாஹ் ரொம்ப விரும்பக்கூடியது. அதுக்கப்புறம் ரமலான் மாதத்தில் வந்து மக்காவிற்கோ உம்ராவிற்கோ செல்வது நம்ம அல்லாஹ் ரொம்ப விரும்பக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வெறுக்கக்கூடிய காரியங்களை பற்றி பார்க்க போகிறோம். வெறுக்கக்கூடிய காரியங்கள் என்னென்னா, ஒழு செய்யும் போது வாய் கொப்பளிக்கும் போதும் சரி, மூக்கில் தண்ணி விடும் போதும் சரி, நல்லா உறிஞ்சி இது பண்ணுறது, கவனமே இல்லாமல் ஒழு செய்கிறது, இது வந்து வெறுக்கப்பட்ட காரியம். அதுக்கப்புறம் சளியை முழுங்குவது. அதுக்கப்புறம் அவசியமின்றி உணவை வந்து டேஸ்ட்டு பார்ப்பது. ரமலான் மாதத்தில் விட்ட நோன்பை வந்து கலாவாக வைக்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது ஒருவர் வந்து ரமலான் நோன்பை விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்க கலாவாக அந்த நோன்பை வந்து வைக்கிறதா நிய்யத்து வச்சு நோன்பு வைக்கணும். இதுதான் கலா நோன்பு. ரொம்ப அல்லாஹ்க்கு ரொம்ப விருப்பப்பட்ட ஒரு நோன்பு. வெறுக்கப்பட்ட நோன்பை பற்றி பார்க்க போகிறோம். விருப்பப்பட்ட நோன்புகள் என்னென்னா நோன்பு தான். 6 நோன்பு நம்ம வைப்போம். ஷவ்பான் மாதத்தில் வந்து 6 நோன்பு வைப்போம். அது வந்து என்னென்னா அந்த 6 நோன்பு வைப்பது வந்து காலமெல்லாம் நம்ம நோன்பு வைப்பது போல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அரஃபா நோன்பு வந்து அரஃபா நோன்பு வந்து நோன்பு வைக்கிறது வந்து நம்ம அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அது ஒரு சிறந்த நாளாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் ஆஷிரா நோன்பு வைப்பது. ஆஷிரா நோன்பு வந்து 9, 10 இல்லைன்னா 10, 11 அப்படி வைக்கிறது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்று நோன்பு வைப்பது வந்து நம்ம அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். ஏன்னா அன்றைக்கு வந்து நம்ம அல்லாஹ் வந்து நம்மளுடைய துவாக்களை வந்து கபூலாக்க நிறையா சான்ஸ் இருக்குன்னு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் 3 நாள் வந்து நோன்பு வைப்பது. சரிங்களா? அந்த 3 நாள் வந்து என்னென்ன நாள்னா 13, 14, 15 இந்த 3 நாளுக்குள்ளே நம்ம நோன்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வாழ்நாள் எல்லாம் ஒரு நாள் நோன்பு வைப்பது, ஒரு நாள் நோன்பு வைக்காம, ஒரு நாள் நோன்பு வச்சு ஒரு நாள் நோன்பு வைக்காமல் இருக்கிறது வந்து அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அல்லாஹ்வுடைய மாதமாகிய முஹர்ரமில் வந்து அதிகம் நோன்பு வைப்பது அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் துல்ஹஜ் மாதத்தில் வந்து முதல் பிறையிலேருந்து 9 பிறை வந்து நோன்பு வைப்பதும் அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். இப்போ வந்து நம்ம வெறுக்கப்பட்ட நோன்பை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ரஜபு மாதம் மட்டும் விசேஷமாக நோன்பு வைப்பது, அப்புறம் வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைப்பது, அதுக்கப்புறம் சனிக்கிழமை மட்டும் நோன்பு வைப்பது, இது எல்லாமே வெறுக்க. அப்புறம் யவ்மு ஷக் அப்படின்ற ஒரு நாள், அதாவது சந்தேகமாக இருக்கும். இப்போ வந்து இந்த லாஸ்ட் நோன்பு அப்போ வந்து பிறை தெரிஞ்சுதா தெரியலையா என்னன்னே தெரியாமல் நோன்பு வைக்கிறது, இது வந்து வெறுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் 2 ஈதோடைய நாளில் வந்து நம்ம நோன்பு வைக்கிறது அல்லாஹ் வந்து வெறுக்கப்பட்ட காரியம். அதுக்கப்புறம் ஐயாமு தஹ்ரீக் அப்படின்ற ஒரு நாள் இருக்குது. என்னென்னா துல்ஹஜ் மாதம் இருக்குல்ல, துல்ஹஜ் மாதத்தில் வந்து 11, 12, 13 இந்த 3 நாள் மட்டும் நோன்பு வைப்பது அல்லாஹ் வந்து தடுத்திருக்காங்க. இது எல்லாமே வெறுக்கப்பட்ட காரியம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இது வரைக்கும் இந்த நோன்பை வந்து எப்படிலாம் வைக்கணும், நோன்பில் வெறுக்கப்பட்ட விஷயம் என்னது, நோன்பில் வந்து விருப்பப்பட்ட விஷயங்கள் என்னது, எந்தெந்த நோன்பு வைக்கணும், எந்தெந்த நோன்பு வைக்கக்கூடாது, குர்ஆன் ஹதீஸோடைய ஆதாரங்களை பொறுத்து நம்ம இங்கெல்லாம் சொல்லியிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. iraivazhi selvom இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.